தாந்தானி ஊராட்சியில் பல்வேறு பணிகளை அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். ஆலங்குடி சட்டமன்றம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட தாந்தானி ஊராட்சியில் தாந்தானி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலையரங்கத்தையும், செட்டிக்காடு பிள்ளையார் கோவிலுக்கு ஏழு லட்சம் மதிப்புடைய கலையரங்கத்தையும், செட்டிக்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு ஐந்து லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள ஷெட்டையும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி யூனியன் சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவர் மணிமொழியன், ஒன்றிய கவுன்சிலர் சுதா கருணாநிதி, நகராட்சி கவுன்சிலர் துளசிராமன், செட்டிக்காடு பள்ளி தலைமை ஆசிரியை லீமா ரோஸ்லின், மேகராஜ், வேலு, ரவி, முருகன், சிதம்பரம், வெள்ளைச்சாமி, முத்தன், குமரேஷ், தாந்தானி ராஜா, பெருமாள், ராதாகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், குமார், கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எங்கும் கிடைக்காதே. கல்விக்கு எதையும் செய்யும் அரசும் இது போல் வாய்க்காதே. அரசு துறை வேலை வாய்ப்பில் அழகாய் ஒன்று முன்னுரிமை. அதுதானே நமது பிள்ளைகள் என்றும் விரும்பும் தனி உரிமை. நிச்சயமாய் அரசு பள்ளி வாழ்வை உயர்த்துமே. அரசு பள்ளியோ. அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்கள். அரசு.
வா வா நில்லுங்க. தலைமை ஆசிரியர் நில்லுங்க. நான் நிற்கிறேன். சரி சரி சரி. நீங்களும் வாங்க, இங்கே வா, உட்காருங்க. இங்கே வா, கொஞ்சம் தள்ளி நெருக்கமா உட்காருங்க. பரவாயில்ல, நல்ல சிறப்பு. சரி சரி, மைக் கொடுங்க. பள்ளியுடைய தலைமை ஆசிரியர், இங்கே இருக்கின்ற பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் வேண்டுகோளை ஏற்று மிக சிறப்பாக அமைக்கப்பட்டு, அதே போல இங்கே இருக்கின்ற பிள்ளையார் கோயிலுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கலையரங்கம் அமைத்து, அதேபோல தாந்தானி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஒரு கலையரங்கம் அமைத்து கொடுத்து இன்றைக்கு இந்த விழா இன்றைய தினம் நமது பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பெருமக்களும் இந்த பள்ளியை தமிழ்நாட்டிலே ஒரு முன்மாதிரி பள்ளியாக மிக சிறப்பாக செயல் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற இளைஞர்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற நிறைய இளைஞர்கள், அதாவது இளம் வயதில் அந்த மாணவ செல்வங்களுக்கு சிலம்ப பயிற்சியும் கொடுத்து நிறைய பேர் இன்றைக்கு மாநில அளவில் உலக சாதனை படைக்கக்கூடிய அளவில் இந்த மாணவர்களை உருவாக்குகின்ற அவர்களுக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுதான் எதிர்காலத்தில் கல்வியும் விளையாட்டும் தான் நம்மை வழிநடத்தும் என்கின்ற அடிப்படையில் இதை இனி இரண்டையும் இங்கே நீங்கள் தந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பள்ளி வளாகத்தில் எங்கே பார்த்தாலும் பசுமையாகவும் இருக்கிறது. அதே பார்த்தீங்கன்னா இங்கே மூலிகைகள்லாம் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த ஒரு சயின்ஸ் லேப் இங்கே உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் மற்ற பள்ளிகளை பார்க்க முடியாது. இங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் ஊர் மக்களோடு சேர்ந்து தங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வு, டெடிகேட்டட் ஒர்க்னால இதையெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் அரசுடைய திட்டங்களை என்னென்ன க எப்படி செயல்படுகிறது என்ற அருமையான ஒரு பாடலையும் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற சாலைகள் அத்தனையும் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ குடியேறி குளத்துக்கரை கூட ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயில இருவழி சாலையாக மாற்றுகின்ற பணிகள் நடைபெற்றிருக்கிறது. அதே மாதிரி தாந்தானியிலிருந்து எரிச்சி செல்கின்ற குளியாலம்மன் கோயில் வழியா அதுக்கும் இன்னும் ஒரு பத்து நாள்ல அரசாணை பெறுவதற்கு ஆர் ஆர் கிராம சாலை திட்டத்தில் அரசாணை பெற்று திரு அந்த பணிகளும் தொடங்க இருக்கிறோம். அரசு மேல்நிலை பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கேட்டாங்க, அதையும் இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம், எத்தனை லட்சம்? இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயில அதையும் அமைத்து கொடுத்திருக்கோம். இந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கின்ற வகையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறார். அதுவும் இந்த பகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சரா தொடர்ந்து இங்கே பணியாற்றக்கூடிய எங்கிருந்து எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் நிறைவேற்ற வேண்டும், என்னென்ன பணிகளை தொடங்க வேண்டும் என்பது அத்தனையும் என் மனக்கண் முன்னால் நிற்கிறது. உங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கறதுல புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக சிறப்பான பள்ளியாக நமது பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக அத்தனை பேருக்கும் பாராட்டுகள், வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வரேன், இந்த வரேன்.
எலெக்ஷன் முடிஞ்சுதான் டைம் என்னாச்சுப்பா? வணக்கம். என்னப்பா?